Hi friends, welcome to A K B Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போறோம்னா, நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ல கேட்டிருந்தது கொழுக்கட்டை செஞ்சு காமிங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் முறைப்படியான கொழுக்கட்டை எப்படி பண்றது அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க, வீடியோ பண்றதுக்கு வந்து கடையில இருந்தா நான் மாவு வாங்கியிருக்கேன். அரை கிலோ மாவு வந்து கொழுக்கட்டை மாவு இல்லைன்னா இடியாப்ப மாவுன்னு கேட்டீங்கனாலே கடையில கிடைக்கும். நான் ஒரு பாக்கெட் இடியாப்ப மாவு வாங்கியிருக்கேன். அதை வந்து ஃபர்ஸ்ட்ல லைட்டா போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அப்படின்னா தான் உங்களுக்கு கொழுக்கட்டை நல்லா வரும். ஸோ இந்த மாவு வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது அரை கிலோ மாவு. நீங்க உங்க குவான்டிட்டி எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து பிளஸ் ஆர் மைனஸ் மாத்திக்கோங்க. எப்படி பண்ணணுங்கிற மெத்தடை நீங்க புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? இப்போ இந்த நான் மாவு வந்து கடாயில போட்டு ரொம்ப கருக வறுத்துறாங்க, லைட்டா ஒரே ஒரு இது பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டா வந்து நமக்கு சூடு வந்து வறுபட்டா போதும். இப்போ மாவை வந்து நம்ம ஒரு பாத்திரத்துக்கு நீங்க மாத்திக்கோங்க. இப்போ நம்ம அந்த மாவை வந்து தண்ணி ஊற்றி பிசையணும். அதுக்காக அந்த தண்ணியை வந்து நான் கொதிக்க வச்சிருக்கேன். இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நான் ரெண்டரை டம்ளர்லேருந்து மூணு டம்ளர் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கோங்க. அதாவது எவ்வளோ தண்ணி பிடிக்கும் நமக்கு சொல்ல முடியாது. மாவை வந்து நீங்கள் பிசையும் போது ஒரு சில மாவு வந்து அரிசியுடைய மாவு வந்து கொஞ்சம் கூட தண்ணி எடுக்கும். ஸோ நீங்கள் அளவாக இவ்வளோதான் வைக்கணும்னு கிடையாது. கொஞ்சம் நிறையாவே நீங்கள் தண்ணியை வந்து நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா தான் இந்த மாவு கூட போட்டு நம்ம பிசையணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா சாஃப்டாகவும் வரும். கரெக்டாக அந்த கிண்ணம் செய்யறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நல்லா கொதிக்கட்டும் தண்ணி. நான் கிட்ட மூணு டம்ளர் தண்ணி வச்சிருக்கேன், ஓகேயா? இது வந்து நமக்கு மாவு ரெடி பண்ணுறதுக்கு இந்த தண்ணி அடுப்பில் இருக்கட்டும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வைக்கிற பூரணத்துக்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னா நிலக்கடலை எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா வறுத்து மேலே உள்ள தொலியெல்லாம் எடுத்து எடுத்திருக்கோம். மெஷரிங் கப்புக்கு கரெக்டாக ஒரு கப் இருக்குது. இந்த நிலக்கடலை வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். அதே மாதிரி கூடவே போடுறதுக்கு எள்ளு. இது வந்து ஒரு கப்பு மெஷரிங் கப்புக்கு நிலக்கடலை எடுத்திருக்கோம், அதாவது வேர்க்கடலை. இது வந்து எள்ளு வந்து அரை கப்பு. இந்த எள்ளை நல்லா வறுத்து எடுத்தாச்சு. நல்லா டப் டப்னு வெடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வெடிக்க வச்சு நீ எடுத்துக்கோங்க. இது அரை கப்பு. இது கூட இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் சும்மா சாப்பிட்டுக்கோங்க. இல்லைன்னா வேற மாவு இருக்குது எங்கள் வீட்டில், அதை வச்சு நாங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்குவோம். அதனால கொஞ்சம் அதிகமாகவே இருக்கட்டும். இந்த பூர்ணமும் கொஞ்சம் அதிகமாக தான் நான் செய்கிறேன், ஓகேங்களா? வெல்லம் பார்த்தீங்கன்னா இதுக்கு கரெக்டாக ஒரு கப். ஒரு கப்பு வேர்க்கடலைக்கு ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கேன். அரை கப் வந்து நமக்கு இதான் மெஷரிங் உங்களுக்கு. அரை கப் எள்ளு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்க, தண்ணி நமக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சு. இப்போ நம்ம மாவுல போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். மாவுல வந்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா இடமும் வந்து உப்பு கலரி விட்டுக்கோங்க. கையை தெரியாமல் கூட வச்சுறாங்க, ஏன்னா வந்து நல்ல பாயில்டு வாட்டர் நம்ம ஊற்ற போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. அப்படி கிளறி விடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அப்பதான் உங்களுக்கு வந்து தெரியும். கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இப்போ இதே எனக்கு காணலை. தண்ணி ஊற்றினோடனே பாருங்க எப்படி வருது. நான் இத்தனைக்கும் மூணு டம்ளர் தண்ணி சூடாக எடுத்து வச்சுருக்கேன். அதே எனக்கு கரெக்டாக இருக்கு பாருங்க.
இந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம கையை விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது கரெக்டாக இருக்கும். மூணு டம்ளர் தண்ணி அப்படியே நான் ஊற்றியாச்சு. இது அப்படியே கொஞ்ச நேரம் அப்படி இருக்கட்டும். பாத்திரம் வந்து நமக்கு கலருக்கு வசதியாக இல்லை, அதனால் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக போட்டுட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவை வந்து நல்லா கலரி விட்டுக்கோங்க. கை வச்சுறாங்க, இப்போ நல்லா சூடு இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் ஆற விட்டுருங்க. இப்போவே நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. நமக்கு இதை உருட்டி இந்த மாதிரி பண்ணுறதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். கையில் மாவு ஒட்டாமல் கரெக்டாக இருக்குது. நான் திரும்பவும் சொல்கிறேன், தண்ணி வந்து நீங்கள் உங்கள் அளவுக்கு வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தான் வைக்கணும், மூணு டம்ளர் தான் எடுக்காதீங்க. கொஞ்சம் கூட ஒரு டம்ளரே நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. கொதிக்க வச்சு தண்ணி அப்படி இருக்கட்டும். உங்கள் மாவு வந்து சில மாவு நமக்கு வந்து தண்ணி இழுக்கும், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம், ஊற்றிக்கலாம். ஸோ இது கொஞ்சம் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து உள்ளே வைக்கிறதுனா பூரணம் ரெடி பண்ண போகிறோம். மிக்சி ஜாரில் போட்டு நம்ம எல்லாத்தையும் அடித்து எடுத்துடலாம். இந்த வெல்லம் வந்து நல்லாவே நமக்கு மண் இல்லாத வெல்லம் தான். ஸோ ஃபஸ்ட்டில் வந்து நம்ம வேர்க்கடலை இதை மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சு எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நிலக்கடலை பார்த்தீங்கன்னா நல்லா போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதை முதல்ல ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இதை எல்லாத்தையும் தனித்தனியாக நம்ம போட்டு எடுத்து மிக்ஸ் பண்ண போகிறோம், அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க எள்ளு அதை போட்டு அடிச்சு எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ எள்ளும் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துச்சு, அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் வந்து நிலக்கடலைக்கு பதிலாக பொட்டுக்கடலை போடுறாங்க, அது உங்கள் இஷ்டம். ஆனால் வந்து நீங்கள் வேர்க்கடலை போட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டாசமாக இருக்கும். இப்போ இந்த வெல்லத்தை நம்ம ஆட் பண்ணி வெல்லத்தையும் நம்ம ஒரு தட்டு தட்டி எடுத்து வந்துடலாம். இதே மாதிரி மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். பார்த்தீங்களா, அதுவும் நல்லா வந்து மசிஞ்சு வந்துச்சு. இதுக்கு பாகுலாம் எடுக்க வேண்டாம், இதுலேயே போட்டு நம்ம நல்லா ஃபுல்லாக கிளறி எடுத்துடலாம். இந்த மூணையும் போட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையை விட்டு பிசைஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே நல்லா வந்து செட் ஆகி வரும். ஸோ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குட்டி குட்டி பாலாக எடுத்து நம்ம செஞ்சு வச்சுருக்கோம்ல அந்த அரிசி மாவை, அதை வந்து நம்ம நல்லா கப் மாதிரி பிடிச்சி நம்ம உள்ளே வைக்க போகிறோம், அவ்வளோதான். இதான் பூரணம் நமக்கு ரெடி ஆகிட்டு. இது நீங்கள் சும்மா சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். இது நீங்கள் டேஸ்ட் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு வந்து ஸ்வீட் காணுமா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சின்ன பிள்ளைங்க நிறைய வந்து ஸ்வீட் சாப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட இது கூட நாட்டு சக்கரை கூட நீங்கள் போட்டுக்கோங்க, நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம எல்லாத்துக்கும் கரெக்டாக சக்கரை இருக்கான்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. எனக்கு சக்கரை வந்து கரெக்டாக இருக்குது, நல்லா ஹையாகவே இருக்குது. ஏன்னா பிள்ளைங்க வந்து சின்ன பிள்ளைங்க சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது இதான் அவ்வளோதான். இதை வந்து நம்ம உருண்டை உருட்டி வச்சுக்கலாம். இப்போ பூரணம் வந்து நமக்கு ரெடி ஆகிட்டு இதில் ஸ்பூனில் எவ்வளோ தேவையோ அப்படி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி உருட்டி கூட வச்சுக்கலாம். இப்போ நமக்கு மாவு வந்து நல்ல வெது வெதுப்பான இதில் வந்து இதையும் பிசைஞ்சு வச்சுட்டேன். உங்களுக்கு கொழுக்கட்டை எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இந்த கார்னரில் ஈஸியாக வருது பாருங்க. கொஞ்சம் தின்னாவே எப்படிங்கண்ணே, அப்போ தான் நமக்கு அழகாக வரும். இது கையில் எதுவுமே நம்ம போடவும் இல்லை, எண்ணெயும் தேவைப்படாது. தண்ணி மட்டும் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அவ்வளோ அழகாக வரும். இந்த மாதிரி கிண்ண மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அவ்வளோதான். நீங்கள் இந்த மாதிரி பண்ணாலும் ஓகே தான். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து எப்படி பண்ணலாம், உருட்டி கூட வச்சுக்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்துட்டு பார்த்தீங்களா? அப்படி இல்லைன்னா இன்னொரு மெத்தடு, உருண்டையாகவே உருட்டிக்கலாம். இல்லை நீங்கள் பிடிக்கும் போது வீரல் விடாமல் பார்த்துக்கோங்க. விரிசல் விட்டுட்டுனா உங்களுக்கு வந்து கொழுக்கட்டை உள்ளே இருக்கிறது கொஞ்சம் வெளியில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு இது வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து உள்ள வைங்க. வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கோங்க. உருண்டை இது எனக்கு பிடிக்கும். மீதி மாவெல்லாம் அந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வைங்க. வச்சுட்டு இந்த மாதிரி உருட்டிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு செய்ய சாப்பிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாவு வாங்கும் போதே நமக்கு இந்த மாதிரி கொடுத்துட்றாங்க. கொழுக்கட்டை அச்சுன்னு கொடுக்காங்க. நீங்கள் கொழுக்கட்டை அச்சில் நீங்கள் வச்சு செஞ்சாலும் ஓகே தான். பட் இதெல்லாம் வந்து இப்போ உள்ள லேட்டஸ்ட் மெத்தட். இதை விட இதை விட இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது எனக்கு இதுதான் பிடிக்கும். இந்த மாதிரி உருண்டையாக வைக்கிறது தான் எனக்கு பிடிக்கும். ஒரு சிலர் வந்து இந்த மாதிரியும் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் நம்ம ட்ரெடிஷ்னலாக செய்யக்கூடிய மெத்தடு. இதே இதில் இன்னொரு மெத்தட் நான் செய்கிறேன். இதை வந்து செஞ்சுட்டு தேங்காவை மட்டும் வறுத்து போட்டு நம்ம செய்வோம் பார்த்தீங்களா? தேங்காவும் வெல்லம் வச்சு அதுவும் உள்ள பூர்ணமாக வச்சு நம்ம செய்ய போகிறோம். ரெண்டு டைப்பு. இது ஒரு டைப். இது செஞ்சுட்டு இருக்கும்போதே அதுவும் நம்ம பண்ணிடலாம். அடுத்தது வந்து தேங்காய் பூர்ணம் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். நான் வந்து ஒரு அரை முறி தேங்காவை துருவி வச்சிருக்கிறேன். ஃபர்ஸ்ட்ல நெய் ஊற்றி அதை கொஞ்சம் நல்லா வதக்கி எடுக்கணும், வறுத்து எடுக்கணும். நெய் நல்லா சூடாயிடுச்சு, உருகி. இந்த பாருங்க, இந்த தேங்காவை போட்டுட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சு தேங்காய் நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆகணும். அதே சமயத்தில் நல்ல ஒரு வாசம் வரும். அது வரைக்கும் நல்லா தேங்காவை வந்து வறுத்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு ப்ரௌன் கலர் ஆனவுடனே இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவுக்கு எவ்வளோ சுகர் ஆட் பண்ணுறீங்கன்னா, நீங்கள் ஒயிட் சுகராக இருந்தாலும் சரி தான், இல்லைன்னா நீங்கள் நாட்டு சக்கரை போடுறதா இருந்தாலும் சரி தான். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் போட்டுக்கலாம். ஓகே, இந்த மாதிரி வந்து நான் உருண்டையாகவும் உருட்டி எடுத்திருக்கேன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி உருண்டை உருட்டுங்க. எனக்கு இதுதான் பிடிக்கும், அதனால நான் வந்து இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இது வந்து பிள்ளைங்களுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கோங்க. நீங்கள் இந்த ஷேப்பில் போடுறதா இருந்தாலும் ஓகே தான். ஓகேங்களா? இப்போ நான் வந்து இட்லி கொப்பரையில் தண்ணி வச்சு, இட்லி பாத்திரம் தண்ணி வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த இட்லி தட்டில் கொஞ்சம் ஆயில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒட்டக்கூடாது. ஸோ எல்லா இடமும் ஆயில் வச்சுக்கோங்க. நம்ம இதில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் வச்சா போதும். ஏன்னா நம்ம மாவை ஏற்கனவே நல்லா என்ன சுடுதண்ணி போட்டு தான் வச்சுருக்கோம்.
கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து செய்யும் போது கொஞ்சம் மாவை வந்து நீங்கள் மூடி வச்சுக்கோங்க, இல்லைன்னா மாவு வந்து ரொம்ப காஞ்சிரும். ஓகேங்களா? அவ்வளோதான். அடுத்தது நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கிற அடுத்த பேட்ச் ரெடி பண்ணலாம். நல்லா சூடாக இருக்கு. இந்த தேங்காய் கூட வந்து தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கோங்க. நான் வந்து ஒயிட் சுகர் போடுறேன், ஒரு அஞ்சு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கிளறிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ஸ்வீட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. தேவைன்னா கூட போட்டுக்கோங்க, கம்மியாக போடனாலும் கம்மியாக போட்டுக்கோங்க. ஓகேயா? அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி இந்த பூரணத்தை சென்டரில் இதை வைக்க போகிறோம். ஒன்றே ஒன்று செஞ்சு காமிக்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டில் நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து உருண்டை தான் பிடிக்க போகிறேன். மாவு வந்து நல்லா அந்த பதமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கையில் வந்து எதுவுமே ஒட்டவே செய்யாது, எதுவுமே தேவைப்படாது. இந்த கார்னரையும் கொஞ்சம் தின்னாக்கிக்கோங்க, திக்காக்க வேண்டாம், தின்னாக வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு வைக்க. வச்சுட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறமா நம்ம உருட்டிக்கலாம். உருட்டும்போது கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறத நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ஒரு பேட்ச் அவிஞ்சோடனே அடுத்தது நமக்கு வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேயா? இப்போ வந்து ஆறு நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு வந்து நல்லாவே வெந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும், கொஞ்சம் இதை எடுத்து வச்சிடலாம். ரொம்ப சூடாக இருக்குது. அவ்வளோதான். இனி அடுத்த பேட்ச் நமக்கு ரெடி ஆயிடுச்சு, அதை எடுத்து வச்சிடலாம். வைக்கலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் இது மேலே உள்ளதுன்னா இந்த மாதிரி வச்சுக்கோங்க, கீழே உள்ளதுன்னா அந்த வட்டம் வைக்க முடியாது. வெயிட் பண்ணுங்கள், இதை எடுத்துக்கலாம். ரொம்ப சுடுதுடா. நம்ம எல்லாத்தையுமே கொழுக்கட்டை செஞ்சு எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா அரை கிலோ மாவுக்கு நமக்கு இந்த அளவுக்கு கொழுக்கட்டை வந்திருக்கு. நீங்கள் எந்த ஷேப்லனாலும் பண்ணிக்கோங்க, சூப்பராக இவ்வளோ வந்திருக்கு. நம்ம இதில் வந்து ரெண்டு கொழுக்கட்டை சாப்பிட்டு பார்த்துருக்கோம். ஸோ அரை கிலோ மாவு வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா அவ்வளோ அருமையாக வரும். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த தேங்காய் வச்சு நம்ம செஞ்ச அந்த பூரண கொழுக்கட்டை, இது தேங்காவில் செஞ்சது அந்த ஸ்வீட்டு. அந்த பூரணத்துக்கு வச்சுருக்க அந்த மாவு அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று சாப்பிட்டு பார்த்துலாம். மாவு பார்த்தீங்கனாலே அவ்வளோ நல்ல ஒரு சாஃப்ட்டு. நீங்கள் கண்டிப்பாக வறுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது எள்ளு நிலக்கடலை அதெல்லாம் வச்சது.
ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் இந்த மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் A K B Kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.